ஹாய் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து எனக்கு இருமுடி கட்டு. ஸோ அதுக்கு முந்தின நாள் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னோடய பேக்ஸ் எல்லாமே திங்ஸ்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் அக்கா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. இருங்க, நான் பேக் கேமரா காட்டுறேன். ரெடியா தோல் பை?
வேற என்ன துணி கையில நிறைய சாமான் வைக்கணும்ல துணி.
இல்ல, அது ஒரு மாதிரி எப்படி பெருசாக ஆக
ஓகே, இது எங்கள் அப்பாது, இது எந்து, ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு.
நிறைய துணியாம்மா.
இந்த இதையும் அது கூட அங்க வைங்க.
இன்னும் அந்த நம்ம பேக் வாங்கின வீடியோ பார்த்துருப்பீங்கள்ல, அந்த பேக்கில் வேறு கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்க போகிறோம்.
அதை ஒவ்வொரு ஒவ்வொரு பையில போட்டு விட்டுரு மக்களே.
இருக்கட்டுமா, நான் அங்கே வச்சுக்கலாம்.
ஏன்னா அப்படியே அப்படியே மலையிலேருந்து அப்படியே முடிச்சுட்டு அப்படியே வெளியில் குற்றாலம் போகிறோம்.
காலையில அங்க போவோம்ல, அங்க போயிட்டு எடுத்து வைக்கிறேன்.
குற்றாலம் போயிட்டு அப்படியே வர்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணிலாம் எடுத்து வைக்க போகிறோம். அதனால் இந்த பேக் பேக்கிங் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஒரு கவரில் போட்டு ஆரஞ்சு
அவ்வளோதான்.
நீ எடுத்துட்டு வரேன் கவர்.
ஸோ ஹாய் மக்களே, நேற்று எடுத்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக் பண்ண வீடியோஸ்லாம். இது வந்து அடுத்த நாள் இருமுடி கட்டுற டே இன்னைக்கு. ஸோ காலையிலே எல்லாம் கிளம்பி ஃப்ரெஷ் ஆகி சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போ இங்கேருந்து நாங்கள் வந்து இருமுடி கட்டுற இடத்துல நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் ஜேர்னியில் ஐக்கியமாயிக்கோங்க. வாங்க, இப்போ நாங்கள் இருமுடி கட்டுற இடத்துல போய் அங்கே போய் நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, ஐயப்பா சரணம் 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 ஐயப்பா. நைனா வைகுண்டா மகாவிஷ்ணு என் தகப்பனே ஐயா. இருக்கிற உடம்பு.
சபரிமலை யாத்திரை யாத்திரையா யாத்திரை சபரிமலை யாத்திரை.
ஒரு வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நீங்களும் சபரிமலை என்னுடன் சேர்ந்து பயணித்து ஐயனை தரிசிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யார் இது? மாமா.
சாமியே சரணமையப்பா. இங்க இருந்து மெட்ரோ மூலியமா நம்ம வந்து பார்க் சென்ட்ரல் போறோம். சென்ட்ரல்ல இருந்து ட்ரெயின் ஏறணும். சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
சாமியே சரணமையப்பா.
ஸோ ஓகே, நான் மெட்ரோ ஏறிட்டு அப்படியே நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அங்கேருந்து சென்ட்ரல் தானே நம்மளுக்கு ட்ரெயின்?
சென்ட்ரல்.
சென்ட்ரல்லேருந்து செங்கனூருக்கு ட்ரெயின். அதை அப்படியே நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. வாங்க போகலாம். போகலாமா?
போலாம்.
சாமியே சரணமையப்பா. வாங்க சாமி, போமா. யாத்திரையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 3 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
மெட்ரோலேருந்து கிளம்பி railway station வரைக்கும் போயிட்டு கொண்டு இருக்கிறோம்.
Next train to airport will be leaving from platform 1 in 3 minutes.
எல்லாம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இதுதான் அந்த சாய் ரெஸ்டாரண்ட். இப்போதான்டா பார்க்குறேன் இதை.
ரொம்ப நாள் கழிச்சு போறாங்க.
கீழே கீழே பார்த்து இந்த சைடா? எல்லாம் சென்ட்ரல் வந்துட்டோம். சென்ட்ரல்லேருந்து இனி உள்ள ஸ்ட்ரைட்டா டான் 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 டான். என்னடா?
எல்லாமே நிறைய கிடைக்கிறதெல்லாம் எடுத்து போடணும். எது வருது நமக்கு யூஸ் ஆகாது தெரியாது.
ஆமாண்டா, ஃபைனலாக ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோம் நம்ம. அப்படியே சாமியே சரணமையப்பான்னு சொல்லி ட்ரெயினில் ஏறி உட்கார வேண்டியதுதான்.
எனக்கு இது பேசதான் தெரியாது.
பரவாயில்லடா, நம்ம பேசுறதுதான்டா கண்டென்ட். இருங்க மக்களே, ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, நம்ம போகிற ட்ரெயின் இதுதான். இதுதான் நம்மளுக்கு திருவனந்தபுரம் போகிறதுக்குள்ளான ட்ரெயின் இதுதான்.
வந்தே பாரத் ட்ரை பண்ணும், அது கிடைக்கல. இந்த ட்ரெயின் தான் கிடைக்குது.
ஆமாம், வந்தே பாரத் ஓவராக ட்ரை பண்ணோம். நீங்கள் ஓவராக ட்ரை பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு கிடையாதுடான்னு சொல்லி அது கிடைக்கல. அதனால இந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ணி செங்கன்னூர் போக போகிறோம். ஸோ இருங்க, ட்ரெயினில் ஏறி செட்டில் ஆகிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ட்ரெயின் ஃபுல்லாகவே ஐயப்ப பக்தர் தான்டா. டே ட்ரெயின் ஃபுல்லாகவே
ஆமா, ஸ்பெஷல் ட்ரெயின் ஃபார் ஐயப்பன் பக்தர்கள் மட்டும்.
ஸ்பெஷல் ட்ரெயின். நார்மல் ட்ரெயின் தான், ஆனால் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஃபுல்லாகவே ஐயப்பர் பக்தர்கள் தான் போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம காலின்னு நினைக்கிறேன்.
காலி, அங்க காலி.
நம்ம எப்போ நாளைக்கு ஏறுவோம் மலை.
ஆமா, நாளைக்கு.
செம்ம கூட்டம் இருக்க போது. ஏன்னா இங்கேயே பாருங்களேன், ஒரு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே, ஒரு கம்பார்ட்மெண்ட்டா 1 3 4 5 ட்ரெயின் ஃபுல்லாகவே ஐயப்பர் பக்தர்கள் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு செம்ம கூட்டம் இருக்க போகுது இந்த தடவை. நாங்கள் பாருங்க
அங்க பாருங்க பேட்டரி கார்.
எங்க, ஏய் அங்க பாருங்க, ஏய் அங்க பாருங்க மைக். இங்க வாடா டேய், ஒரு ட்ரெயின் ஃபுல்லாவே ஐயப்பன் கோயிலுக்கு தாண்டா போகுது, செங்கனூர் தாண்டா போகுது.
ஆமா, அது ஸ்பெஷல் ட்ரெயினா?
இது ஸ்பெஷலா?
ஆமா, அந்த சீசனுக்காக இப்போ இந்த 10 நாள் விடுவாங்க.
அப்படியா?
ஆமா, அது உண்மைதான் சொல்றேன் நானு.
அப்படியா? சரி சரி சரி.
மத்த வர எக்ஸ்பிரஸுக்குலாம் வழி விட்டு இது நம்மளுக்கு விடுவாங்க.
இது மட்டும் போகுமா? ஏய் பரவாயில்லடா, சூப்பர். ஏய் நம்ம எஸ் இல்லை விழாது.
ஆ
ட்ரெயின் கிளம்பிடுச்சு.
எடுக்கக்கூடாதுண்ணா.
பாய் பாய் சென்னை. எங்க போறோம் நம்ம? நீ வாடா உள்ள வாடா.
சபரிமலை.
சபரிமலையா? ஓகே.
டாட்டா
யாரும் தாட்டா காட்டல, இருந்தாலும் நம்ம தாட்டா காட்டணும். நீயும் தாட்டா காட்டுறா? ஓகே.
டாட்டா காட்டுறவங்கள காட்டுங்க.
யாருக்கு காட்டுறா? யாருக்காக ஒருத்தர் காட்டுங்க. காட்டு. அங்க இருந்து ஒருத்தன் எட்டி பார்த்துருக்கேன்.
எடுங்க எடுங்க, உள்ள நிறைய வீடியோ எடுங்க. ஏதாவது
நீங்க எங்க நில்லுங்க விக்கேன், நான் அந்த பெட்ல இருந்து உங்களை எடுப்பாரு.
அதுதான் சொன்னேன். யாருன்னு சொன்னா ஒருத்தன் பாயும் டாட்டா காட்டுறான்.
பாய் டாட்டா காட்டுங்க. ஃபோன் இருக்கு.
சரி ஓகே, நான் அடுத்தடுத்து என்னென்ன வீடியோன்னு நான் கண்டினியூ பண்றேன். என்னதுடா இது?
ஃபோன் தொடப்போம் தொடப்போம்.
தொடப்பமா? வேற லெவலில் இது ரெடி.
காசு கம்மியாக இருக்குது.
இதை மட்டும் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு we are இன் மெக்சிகோன்னு போட்டு வின்டர் சீசன்
ம் இன்னும் இந்த பனி மூட்டை லைட்டாக இருந்தா
நல்லா இருக்குடா பாக்க. நீ என்னடா பண்ற?
Creative things.
சாசுக்குள்ள போட்டு நான் பேல்பூரி மாதிரி இருக்கு.
Chaat masala
chaat masala
taste பாருங்க.
டெஸ்ட் பண்றீங்க.
இல்லை சொல்லுங்க.
ஏய் நல்லா இருக்குடா,
நல்லா இருக்கு. அவன் கட்லெட்காரன் போனானா ரெண்டு சாஸ் வாங்கி போட்டிருப்பான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாத்தீங்களா, ட்ரெயினில் சும்மா போகிற டைம் இந்த மாதிரி சாட் மசாலா செஞ்சு ஏரியா வந்து ஒரு கடை போட போகிறோம் நாங்கள். என்னடா போட்டுடலாமா?
போட்டலாம் போட்டலாம். தள்ளு வண்டி கடை போட்டு பிஸ்னஸ் பண்ணி
அம்பானி யாரும். சரி ஓகே.
இது சாதா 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 சாப்பிட்டா கூட நல்லா இல்லை.
ட்ரெயின் ஏய் ஆமாம், இது போட்டால் நல்லா இருக்குடா. ட்ரெயின் எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரில, அரக்கோணம்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு. என்ன பாடி?
காட்பாடி.
காட்பாடி வரப்போகுது. சரி ஓகே, போகும் போகிற வழியில் என்னென்ன ஃபன் நடக்குது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறேன். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. எடுக்கிறேன். சிப்ஸே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ கை கழுவ முடியல, ட்ரெயின் ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் சிப்ஸு கவர் ஓப்பன் பண்ணி இப்படி ஒரு அலசு, அப்படி ஒரு அலசு, அவ்வளோதான், அவ்வளோதான், போதும், அவ்வளோதான். சிம்பிள் திங்ஸ். காட்டு இப்போ நீ கழுவு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதை மட்டும்
இதை நீங்கள் அப்படியே டீசெண்டாக வெளியில் டெலிவரி பண்ணிடலாம். இப்போ பாருங்க, டெமோ பாருங்க. அவ்வளோதான். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபாலோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து அடுத்து கீப் ஆன் டச்.
அரகரோகரா திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரகரோகரா, அரகரோகரா முருகா அரகரோகரா, அரகரோகரா சண்முகா அரகரோகரா, அரகரோகரா முருகா அரகரோகரா, சாமி மலை நாதனுக்கு அரகரோகரா, சாமி மலை நாதனுக்கு அரகரோகரா, சோலை மலை அழகனுக்கு அரகரோகரா, சோலை மலை அழகனுக்கு அரகரோகரா, அரகரோகரா
வாங்கண்ணா வாங்க.
என்ன இது?
முருகா
எப்ப திருட்டு
அரகரோகரா.
அரகரோகரா சண்முகா கோவிந்தா கோவிந்தா.
நைட் டின்னர் டைம் வந்துருச்சு.
சப்பாத்தி ஓபன் பண்ணல எனக்கு.
டின்னருக்கு என்னது?
சட்னி ரெண்டு சப்பாத்தி இதுல
அவர் அதில் தான் இருக்குன்றாரு. ஏன் வேஸ்ட் பண்றீங்க? சட்னி இருக்காப்பா அதுல? சப்பாத்தி சப்பாத்தி.
என்னதுடா இது? பொங்கலடா. பொங்கல் சட்னி குருமா.
பொங்கல் சட்னி பன்னீர் குருமா
குருமா
அக்ஷயம் ஹோட்டல்
அச்சயா சமோசா.
ப்ரொமோஷன்.
ப்ரமோஷனா? அந்த அளவுக்கு வளரல குபால்.
ஓபன் கரோ, ஓபன் கரோ, ஜல்தி கரோ, ஜாம் கரோ.
வாங்கண்ணா, அடங்க மாட்டேங்கிறீங்களேண்ணா.
கிளாரடி கிளாரடி.
இதை ஓபன் பண்ணாத, அதை ஓபன் பண்ணு.
சரி ஓகே,
இது தூக்கி குப்பையில போடு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எடுக்கிறேன்னு தெரியல, பட் தூங்கிடுவேன் நான். ஓகே, ரீச் ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே,
ஓகே ஓகே.
காவேரி யாராடா?
காவேரி காவேரி.
ஐயோ, காவேரி யாரும் கை புட்டல்லாரு மறந்து போகுமா? என்ன ஸ்டேஷன் இது?
ஈரோடு.
ஈரோடு. ஈரோடு. டைம் என்ன ஆகுது?
டைமு இப்போ அவங்க 9:25.
9:25.
9:25 ஆச்சு. ஈரோடு வந்தாச்சு. பா, என்னைக்காச்சும் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கியா?
ஓய்
என்னைக்காச்சும் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கியா? சரி ஓகே, ஏதாவது வாங்குவோமா?
அகில துட்டு கொடுத்தா வாங்குவோம். அகில துட்டே அவுக்க மாட்டாரு ட்ரௌசரை.
நீங்க தான் வாங்கி தரணும். அண்ணா, வண்டி எத்தனை ஏறிட்டீங்களா? ஓ, அதனால தான் சைடா போயிட்டு இருக்கீங்களா?
என்ன டோர் வேற மூடி வச்சிருக்காங்க.
செவன போய் தான் இருக்கு. லிம்கா வாங்கிட்டு வா.
செவன் அப் தான் இருக்கா?
ஏய் லிம்கா, ஏய் லிம்காடா, மாசம் வாங்குடா லிம்கா.
மாசாலாம் வீட்டுல போயிட்டு சரி.
சரி ஆப்பிள் ஒரு ஆப்பிள் ஒரு
மாச நைட்ல ஓ என்ன பெரிய மனுஷன் நீ. ஆ விழுது விழுது. இன்னைக்கு ஓவர்லோட் பண்றது சரி, நாளைக்கு காலைல மலை ஏறிட்டீங்களா? ஓகே, வெற்றிகரமா செவன் அப் வாங்கியாச்சு.
செவனா ப்ரொமோஷன்.
ஓடி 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 ஓடி.
இருங்க, கொஞ்ச நேரம் சில் பண்ணுங்க. ஓகே, ஃபைனலாக நம்ம ஈரோடுக்கு வந்தாச்சு.
ஏய் என்ன வேணா ஊரெல்லாம் தின்னுடா.
என்ன எவ்வளோ நேரம் ஆகும் ஈரோட்லேருந்து? எத்தனை
ஈரோடு டூனா காலைல 5 மணிக்கு போய் சேருவோம்.
காலைல 5 மணிக்கு செங்கனூர்.
இவரே
இவரு கரெக்டாக ஏறும்போது டோரை மூடின்னு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிட்டே இரு. எவ்வளோ நேரம் நிற்கும் இங்க?
ரா ரா ஏய் ரா ஏய் போத வா.
5 minutes.
அப்படி போலாம், அப்படியே பேசிட்டே போலாம் வாங்க.
ஆ அப்படியே 5 minutes தான் நிற்கும்ல.
5 minutes.
எவ்வளோண்ணா ஏறிடுவீங்களா? பனி பனி வேற போயிடுதா?
ரா, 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 ரமையா. பாட்டு பாண்டா.
ஹே பிரபு, ஹே ஹரிராம். தள்ளி போற கேட்காது, ரொம்ப தள்ளி போற கேட்காது.
ஏய், நீ கதுவாண்டேறா. நீ கதுவாண்டேறா.
நீ இப்படி பிடிச்சிக்க இந்த காலை, நான் இப்படி பிடிச்சிக்கிறேன். ட்ரெயின் கொஞ்சம் மூவ் ஆகணும், நம்ம ஓடி போய் ஏறிடலாம்.
நீ கதுவாண்ட பையன்.
ஆமா, நீ ஏறணும்ல உள்ள கதவோட போய்.
சபரி வாசா சத்குருநாதா சரணம் சரணம் ஐயப்பா.
பாட்டு பார்த்தாருங்க, கிளைம் போடுவாங்க, கிளைம் போட்டுருவாங்க.
ரிலீக்ஸ் எங்க ரிலீக்ஸ் சொல்லி போடுவாங்க.
250யா?
ஃபைனலாக செங்கன்னூருக்கு வந்துட்டோம். செங்கன்னூர்லேருந்து இனி அப்படியே ஒரு ரிவருக்கு போய் ரிவர்லேருந்து குளிச்சு அங்கேருந்து அப்படியே பம்பைக்கு கிளம்பிட வேண்டியதான். ஸோ இப்போது வேனுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். So stay tune.